Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணுற விஷயம் எதுவாக இருந்தாலும் சரி, அதை பிரபஞ்சம் கண்டிப்பாக நம்ம லைஃப்பில் கொடுத்தே தீருவாங்க. அதற்கான ஒண்டர்ஃபுல்லான எக்ஸாம்பிள்ஸ் தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் 21 days relationship work shop, எல்லா கோலுக்குமே தனித்தனியாக ஒர்க் ஷாப்ஸ் இருக்குது. அது கூடவே விசுவலைசேஷன், ஃபோட்டோ ஹீலிங் அண்ட் நம்மளோட கோல் ரிலேட்டடான சப்ளிமினல் மியூசிக்கும் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஏர்லி மார்னிங் ஒர்க் ஷாப் ரொம்ப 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 சூப்பராக போயிட்டுருக்கு. அதில் நிறைய சக்ஸஸ் ஸ்டோரிஸ் வந்துக்கிட்டே இருக்குது. நிறைய பேர் ஹீல் ஆகிட்டே இருக்காங்க. அந்த மாதிரி ஒர்க் ஷாப் கண்டக்ட் பண்ண வச்ச யூனிவர்ஸ்க்கு வந்து நான் கோடான கோடி நன்றிகள் சொல்கிறேன். ஆகஸ்ட் மந்த்துக்கான ஏர்லி மார்னிங் ஒர்க் ஷாப் வந்து ஆகஸ்ட் 1ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. லாஸ்ட் டேட் வந்து ஜூலை 31. ஸோ அதுக்குள்ளே யாரெல்லாம் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். அதாவது நம்மளோட எனர்ஜி மட்டும் ஹை லெவலில் வைப்ரேஷனில் இருந்துச்சுன்னா நம்ம எதை வேணாலும் அடைய முடியும். அந்த எனர்ஜி லெவல் அடையிறதுக்குள்ளார யூனிவர்ஸ் நமக்கு நிறைய லெசன்ஸ் கற்றுக் கொடுத்துருப்பாங்க. நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், யாராவது ஒருத்தவங்க வந்து கவுன்சிலிங் வராங்க, அவங்க ஸ்பெசிஃபிக்காக ஒரு கோலுக்கு வராங்க அப்படின்னா அந்த கோலில் டேரெக்டாக சக்ஸஸ் அடைஞ்சிட்டாங்க அப்படிங்கிறத விட அவங்களுக்கான ஹீலிங் கிடச்சி நிறைய விஷயங்களை அவங்க அக்னாலேஜ் பண்ணி செல்ஃப் லவ் இன்க்ரீஸ் பண்ணி அதுக்கப்புறம் அந்த லவ் வந்து சக்ஸஸ் ஆகுது, அந்த ஜாப் சக்ஸஸ் ஆகுது, மணி சக்ஸஸ் ஆகுதுன்னு சொல்லும்போது நான் ரொம்பவே ஹாப்பியாக இருப்பேன்னு நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி விஷயங்கள் தான் இப்போ டே டு டே லைஃப்பில் நடந்துக்கிட்டே இருக்குது. நிறைய பேர் நிறைய மிராக்கிள் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. செல்ஃப் லவ் இன்க்ரீஸ் ஆகிடுச்சு, நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், ஹெல்த்துக்கு கான்சன்ட்ரேட் பண்ணுறேன், மணிக்கு கான்சன்ட்ரேட் பண்ணுறேன், என் ஜாபில் வந்து 100% நான் கான்சன்ட்ரேட் பண்ண ட்ரை பண்ணுறேன், சோஷியல் மீடியா வந்து டீடாக்ஸ் பண்ணுறேன்னு சொல்லும் போதெல்லாம் எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. ஓகே, இவங்க வந்து கண்டிப்பாக லைஃப்பில் என்ன சுச்சுவேஷன் வந்தாலும் கரெக்டாக இதை அப்ளை பண்ணாங்கன்னா அவங்களால தாண்டி வர்றதுக்கான பவர் அவங்களுக்கு கிடைக்குங்கிற நம்பிக்கை எனக்கு வரும். அதுதான் வந்து எனக்கான ரியல் சக்ஸஸ். ஒரு கோலை மட்டும் உங்களை சக்ஸஸ் அடைய வைக்கிறது வந்து உண்மையான சக்ஸஸ் கிடையாது. அந்த மைண்ட் செட்டை கொண்டு வரது, எது வந்தாலும் பாசிட்டிவாக ஹேண்டில் பண்ணோம்னா நமக்கு அதுக்கு மேலே சக்ஸஸ் கிடைக்கும் அப்படிங்கிற கொண்டு வரது தான் என்னோட சக்ஸஸே. நிறைய பேர் என்னென்னா ஸ்பெசிஃபிக்கான விஷயத்துக்கு மேனிஃபெஸ்ட் பண்ணுவாங்க, அதை விட பெஸ்ட்டான சூழ்நிலைகளில் அது கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. எப்படின்னா இதை விட பெஸ்ட்டாக கிடைக்குமா அப்படின்னு நினைக்கிறாங்க. ஜாபு, மணி அதுலாம் வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட்டானதே கிடைக்கும். நீங்கள் ஒரு வழியில் மட்டும் மேனிஃபெஸ்ட் பண்ணணுங்கிறது கிடையாது. உலகத்துலேருந்து தெய்வீகமான வழியில் பல வழிகள்லேருந்து வரும். இதே வந்து ரிலேஷன்ஷிப் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் ஒரு விஷயம் இப்படி நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க, ஒரு டைம் வச்சு மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு வைங்களேன். அந்த டைம்குள்ளே அது நடக்கலை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் லோ ஆகிடுறீங்க. மேபி அது டிவைன் டைமிங்காக இல்லாததுனால தான் அந்த டைமில் நடக்கலை. ஸோ நீங்கள் ஆசைப்பட்டதை விட பெஸ்ட்டாக அது நடக்கும் மீன்ஸ் நீங்கள் புரிஞ்சுக்கிறதுல தான் அது இருக்குது. பெஸ்ட்டாக நடக்கும் அப்படின்னா நீங்கள் ஆசைப்பட்டதை விட பெஸ்ட்டான சூழலில் அது நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க, இப்படியெல்லாம் மிராக்கிள் நடக்குமா, இப்படியெல்லாம் ஈஸியாக நமக்கானதை அட்ராக்ட் பண்ண முடியுமா, அப்படியெல்லாம் எதிர்பார்க்காத அளவுக்கு அது பெஸ்ட்டாக நடக்கும். இதை தான் வந்து பெஸ்ட்டாக யூனிவர்ஸ் கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ கொஞ்ச நாள் நீங்கள் வெயிட் பண்ணிங்கன்னா அதுக்கான ஸ்பெஷலாக அங்கே நடக்கும். இது வந்து நீங்கள் எடுத்துக்கிற மைண்ட் செட்டில் இருக்குது. ஸோ ஒருத்தவங்க வந்து சொல்கிறாங்க அப்படின்னா அதை உள்ளுக்குள்ளே அலோவ் பண்ணுற பவர் நமக்குள்ளே இருக்குது. உடனடியாக நம்ம மைண்டுக்கு வந்து நம்ம மாஸ்டராக மாறிடணும். நான் சொல்கிறத நீ கேளு, நான் தான் உனக்கு மாஸ்டர் அப்படின்னு சொல்லி நீங்கள் அலோவ் பண்ணுறதை மட்டும்தான் உங்கள் ஆழ்மனம் நம்பணும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்துட்டீங்கனாலே எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிடும், ரொம்ப சக்ஸஸ் ஆகிடும். அந்த மாதிரி சக்ஸஸ் ஸ்டோரிஸ் தான் இப்போ ரியல் லைஃப்பில் கிடச்சிக்கிட்டே இருக்குது.
மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம மாறிட்டோம்னா இந்த உலகம் மாறிடும்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? அதுதான் நான் வந்து சில சிஸ்டர்ஸோட லைஃப்பில் பார்த்துட்ருக்கேன். ஃபஸ்ட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டர் வந்தாங்க கவுன்சிலிங்க்கு. அவங்க வரும்போதே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழுதுட்டு, சிஸ்டர் நான் ரொம்ப லோ எனர்ஜியில் இருக்கேன், இந்த மாதிரி இருக்கேன், அந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. சிஸ்டர் உங்களுக்கே தெரியுதா இதெல்லாமே அட்ராக்ட் பண்ணியிருக்கிறது நீங்கள் தான் அப்படின்னு அவங்க அக்செப்ட் பண்ணிட்டாங்க. ஆமாம் சிஸ்டர், எனக்கு அப்போல்லாம் தெரியல, இப்போ பிரபஞ்ச ஞானம் இருக்கிறதுனால நான் ஒத்துக்கிறேன், என் லைஃப்க்கு நான் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு 2-3 கால் வந்தாங்க. இப்போ அவங்க எப்படி ஆயிட்டாங்கன்னா, சிஸ்டர் நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், நான் நினச்சா யாரை வேணாலும் எந்த சூழ்நிலையை வேணாலும் என்னால் மாற்ற முடியும், எனக்கு அந்த பவர் இருக்குது, ஏன்னா நான் நல்லதை மட்டும்தான் நினைக்கிறேன். யூனிவர்ஸ் எனக்கு நேர்மறை ஆற்றலால் நிரப்பிக்கிட்டே இருக்கும்போது என்னோட எனர்ஜி என் கூட இருக்கிறவங்களையும் நல்லவங்களாக தானே மாற்றும். அப்போ யாராக இருந்தாலும் என்னால் அட்ராக்ட் பண்ண முடியும் தானே. நான் மேனிஃபெஸ்ட் பண்ணுற விஷயம் தப்பாகவே இருந்தாலும் அதை சரியாக மாற்றி அதை கொடுக்குற பவர் எனக்கு இருக்குல்ல, அதை அட்ராக்ட் பண்ணுற பவர் இருக்குல்லன்னு அவங்க ஃபஸ்ட்டு பேசினாங்க. எனக்கு அப்போவே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. இப்போ ரீசெண்டாக வந்து அவங்க நிறைய சக்ஸஸ் ஸ்டோரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக அவங்க அப்பா வந்து ரிட்டையர் ஆக போகிறாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சிஸ்டர் அதுக்குள்ளே நான் வேலைக்கு போயிடணும், கண்டிப்பாக போகணும் அப்படின்னாங்க. நீங்கள் யூனிவர்ஸ் கிட்ட கேளுங்களா, கண்டிப்பாக கொடுப்பாங்க. நீங்கள் யூனிவர்ஸ் கிட்ட கேட்குறீங்கிறத விட உங்களோட எஃபர்ட்டை நீங்கள் போடுங்க, டிவைன் டைமிங்கில் யூனிவர்ஸ் கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் ரிசல்ட் எதிர்பார்க்காம எந்த சர்வீஸாக இருந்தாலும் நான் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன்னு நீங்கள் இருக்கும்போது கண்டிப்பாக கொடுப்பாங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். 4 இயர்ஸ் வந்து அவங்களுக்கு கேப் இருக்குது. இன்றைக்கி அவங்க இன்டர்வியூக்கு போனாங்க. ஹாப்பியான மெசேஜஸ் ஷேர் பண்ணிகிட்டே இருக்காங்க. சிஸ்டர் என்னை பார்க்குற எல்லாருமே ஹாப்பி ஆகணும், அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டாங்க. சிஸ்டர் நீங்கள் ஹாப்பியாக இருந்தாங்கனாலே அந்த எனர்ஜி ஆட்டோமேட்டிக்காக போகிறதுனால எல்லாருமே ஹாப்பி ஆகிடுவாங்க, உங்களை பார்க்குற எல்லாருமே ஆட்டோமேட்டிக்காக நேர்மறையாக மாறிடுவாங்கன்னு சொல்லியிருந்தேன். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க, சிஸ்டர் இன்றைக்கி நான் பார்த்த எல்லாருமே ஹாப்பியாக இருந்தாங்க, எல்லாருமே என்கிட்ட பழகுன மாதிரி ரொம்ப ஹாப்பியாக நடந்துக்கிட்டாங்க, என்னை கேரிங்காக பேசினாங்க, இன்டர்வியூ போன இடத்துல எனக்கு அவ்வளோ மரியாதை கிடச்சிச்சு, நான் ரொம்ப ஹாப்பியாக அட்டன் பண்ணேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க, அதுக்கு ஆன்சர் பண்ணியிருக்காங்க. எப்படி உங்களுக்கு 4 இயர்ஸ் கேப் இருக்கே, என்ன பண்ண போகிறீங்கன்னு கேட்டிருக்காங்க. சிஸ்டர் நான் லேர்ன் பண்ணிப்பேன் அப்படின்னு அவங்க அங்கே ஆன்சர் பண்ணியிருக்காங்க. உடனே எப்படி லேர்ன் பண்ணிப்பீங்க, ஓகே நீங்கள் வந்து எந்த சேலரியும் இல்லாமல் லேர்ன் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகே நான் கண்டிப்பாக லேர்ன் பண்ணிக்கிறேன், ஏன்னா நான் லேர்ன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்னோட தகுதியை பார்த்து நீங்கள் கொடுங்கிற மாதிரி இவங்க ஆன்சர் பண்ணியிருக்காங்க. அவங்க நான் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிட்டேன், உங்களுக்கு வந்து ஆஃபர் வந்து ரெடி ஆகிடுச்சு, நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. அவங்க அப்பா ரிட்டையர் ஆகிற அன்னைக்கு இவங்க போய் ஜாயின் பண்ண போகிறாங்க. இந்த ஒரு விஷயத்த ஷேர் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்க, சிஸ்டர் நான் இப்போ ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், என்ன நினச்சாலே எனக்கு ஹாப்பியாக இருக்குது, என்னோட ஸ்பெசிஃபிக் பர்சன் கூட நான் நோட் கான்டாக்டில் தான் இருக்கேன், ஆனால் அங்கே நல்ல சேஞ்சஸ் தெரியுது, அவங்களா வந்து பேசுகிறாங்க, இல்லை நான் ஒரு வாரம் கழிச்சு நான் போய் பேசுகிறேன்னா அங்கே நல்ல மாற்றம் தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்போ இந்த 1 வீக் வந்து இவங்களோட எனர்ஜி வந்து இன்க்ரீஸ் பண்ணும்போது அதை அட்ராக்ட் பண்ணியிருக்காங்க. ஈவன் அவங்க வீட்லேயுமே அவங்களோட பேரண்ட்ஸ், கூட பிறந்தவங்க, ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்தினாலையும் அவங்களுக்கு நெகட்டிவ் எனர்ஜி கிடச்சிக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் அது எல்லாமே அவங்க ஓவர் கம் பண்ணி வந்துடுறாங்க. இப்போது எல்லா பவரும் எனக்குள்ளார இருக்குன்னு அவங்க உணர்றதுனால எல்லாத்தையுமே அவங்களால ஈஸியாக தாண்டி வர முடியுது, ஈஸியாக எல்லாருமே வந்து கன்வின்ஸ் பண்ண முடியுது. ஈவன் அவங்க அம்மா கிட்டேயே அவங்களுக்கு தேவையான விஷயத்த அவங்க பேசுகிறாங்கிற அளவுக்கு அவங்க சொல்கிறாங்க. இது வரைக்கும் நான் பேசினதே இல்லை சிஸ்டர், எனக்கு தேவையானதுக்கு இப்போ நான் பேச ஆரம்பிச்சிருக்கேன். ஈவன் அம்மாவே வந்து சிரிக்கிறாங்க. நான் என்ன சொல்கிறது, அம்மா நீங்கள் ஒரு நல்ல பொண்ணு தாம்மா நீங்கள் வளர்த்திருக்கீங்க, நான் லைஃப்பில் நல்லா இருப்பேன்னு நான் சொல்கிறத கேட்டு அவங்க சந்தோஷமாக இருக்காங்க சிஸ்டர்னு அவங்க சொல்கிறாங்க. இதெல்லாம் யாருனால வந்துச்சு? அந்த சிஸ்டர்னால தான் வந்துச்சு, அவங்களுக்கான மாற்றத்தினால தான் வந்துச்சு. நம்ம மாறிட்டோம்னா நம்மளை சுற்றி இருக்கிறவங்க ஆட்டோமேட்டிக்காக மாறுறாங்க. நம்ம அங்கே போய் கன்வின்ஸ் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ஈவன் என்னோட பர்சனல் லைஃபே எடுத்துக்கோங்களேன், மணியை வந்து ஈஸியாக அட்ராக்ட் பண்ண முடியுங்கிற மைண்ட் செட்டே நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொண்டு வந்தேன்.
சின்ன வயசுலேருந்தெல்லாம் வந்து வேலைக்கு போனால் தான் கிடைக்கும் அப்படிங்கிறத நினைக்கிறதுனால கடவுள் புண்ணியத்தில் எனக்கு ஈஸியாக வேலை கிடச்சிருச்சு. அந்த டைமில் ஈஸியாக மணியை அட்ராக்ட் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ வந்து எனக்கு தெரியல, ஓகே வேலைக்கு போகிறோம் சம்பளம் கிடைக்குதுங்கிற மாதிரி இருந்தேன். ஒரு கட்டத்துக்கு மேலே நான் எல்லாத்துக்கிட்டே இருந்து கற்றுக்க ஆரம்பிக்கிறேன். ஓகே நம்ம வேலைக்கு போனால் மட்டும் கிடையாது, பணத்தை வச்சே பணத்தை ஈர்க்க முடியுங்கிறத நான் அப்போ கற்றுக்க ஆரம்பிக்கிறேன். வேலையை விட்டு ரிசைன் பண்ணும்போது நான் என் மைண்ட் செட்டை கொண்டு வரேன். நான் உட்காந்துருக்கிற இடத்துலேருந்து பணத்தை அட்ராக்ட் பண்ண முடியும், அட்ராக்ஷன் தானே அதுக்கு பேர். நான் உட்காந்துருக்கிற இடத்துலேருந்து நான் அதை அட்ராக்ட் பண்ணுவேங்கிற மைண்ட் செட்டை நான் கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வரேன். இப்போ ஈஸியாக வந்து கொஞ்சம் அட்ராக்ட் பண்ண முடியுதுன்னு வைங்களேன். ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே என்னோடய ஹஸ்பண்ட் கிட்ட வந்து ஏதாவது ஒரு கமிட்மெண்ட் இருக்குது அப்படின்னா, இந்த மாதம் கமிட்மெண்ட் இருக்குது, யார்ட்டையாவது வாங்கட்டுமா அப்படின்னு கேட்பார். இல்லை, நமக்கு தேவையான பணம் அதுவாகவே வரும் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுவார். ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த அமௌண்ட்டு கிரெடிட் ஆனோடனே சொல்லுவார், நமக்கு தேவையான பணம் தேவைக்கான நேரத்தில் கிடைக்குதில்ல, இப்போ ஒருத்தவங்களுக்கு நம்ம கொடுக்கணும்னா கூட அதை கொடுக்க முடியுதில்ல அப்படின்னு அவர் சொன்னார். ஆமாங்க அப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஸோ இப்போ அவருமே எப்படி பேச ஆரம்பிச்சிட்டாருன்னா, ஓகே நமக்கு தேவையான பணம் கரெக்டான நேரத்தில் வரும், ஈஸியாக நம்ம எல்லாத்தையுமே வந்து கிளியர் பண்ணிடுவோம், எல்லா லோனையும் நம்ம ஈஸியாக கட்டிட்டு நம்ம ஹாப்பியாக இருப்போம், சந்தோஷமாக இருப்போங்கிற வேர்டு அங்கே வருது. அப்போது நம்ம அமைதியாக இருந்துட்டு அட்ராக்ட் பண்ணி அந்த சேஞ்சஸை நம்ம லைஃப்பில் காட்டும்போது அவங்களும் அதுக்கேற்ற மாதிரி மாறுறாங்க. இப்போ அவர் வாயிலுமே வருது, ஈஸியாக வந்துடும், நீ நினச்சா வந்துடும், நீ கேட்டால் அங்கே கிடச்சிரும், நீ இருக்கும்போது எனக்கு என்ன அப்படிங்கிறாரு. ஸோ அப்போ நம்ப ஆரம்பிக்கிறவங்க கண்டிப்பாக அவங்களுமே அங்கே அட்ராக்ட் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ என் மூலமாக வந்தால் என்ன, மற்றவங்க மூலமாக வந்தால் என்ன, அவங்களும் மணியை அட்ராக்ட் பண்ணுறதுனால அந்த நம்பிக்கை வருது. ஈவன் எங்கள் அம்மாவுமே அப்படி தான். நான் என்ன சொன்னாலும் எங்கள் அம்மா அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க. அம்மா ஈஸியாக வருதுன்னு சொல்லுங்கள், இல்லைங்கிற வேர்டை யூஸ் பண்ணாதீங்க அப்படிலாம் சொல்லும்போது இப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே அம்மாவுமே அந்த மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. ஓகே எல்லாமே வரும். இப்போ நானே வந்து எப்போவாவது ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னா எங்கள் அம்மா கிட்ட மட்டும் தான் நான் ஃபீல் பண்ணுவேன். ஏன்னா எங்கள் அம்மா மட்டும் தான் ரொம்ப பாசிட்டிவாக சொல்லுவாங்க, அதுக்கெல்லாம் எதுக்கு ஃபீல் பண்ணிட்டேன், எல்லாம் ஈஸியாக கிடைக்கும், ஈஸியாக நடக்கும் அப்படிம்பாங்க. அப்படியே நடக்கும். எங்கள் அம்மா சொன்னாங்கனாலே அப்படியே நடக்கும். ஸோ ஓகே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, நம்மளை மோட்டிவேட் பண்ணுறக்கு அம்மா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தைரியம் வரும். அந்த மாதிரி தான் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்லாம் வந்து நான் எதுனாலும் அம்மாட்ட தான் சொல்லுவேன். ஏன்னா எங்கள் அம்மா மட்டும் தான் அவ்வளோ பாசிட்டிவாக பேசுவாங்க, எது நடந்தாலும் ஒரு வார்த்தை கூட நெகட்டிவாக திருப்பி சொல்லவே மாட்டாங்க. என் பொண்ணுக்கு எல்லாமே நல்லதாக தான் நடக்கும், என் பொண்ணுக்கு எல்லாமே கிடைக்கும், நீ கேட்டு கிடைக்காம இருக்குமா, நீ கேட்டால் கண்டிப்பாக கிடைக்குங்கிற வேர்டை யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதுவே நமக்கு பூஸ்டப் ஆயிரும். இப்போ அதே வேர்டை நம்ம போகிற வீட்லேயும் வந்து கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாருமே அந்த மாதிரி சொல்லும்போது நமக்கு சந்தோஷமாக இருக்குது. அப்போ நம்ம எனர்ஜி மாறணும். நம்ம அமைதியாக இருந்தோம்னாலே போதும், யார்கிட்டே போய் நம்ம ப்ரூவ் பண்ணணுங்கிறதே கிடையாது. நம்ம அமைதியாக இருந்து அட்ராக்ட் பண்ணி காட்டினாலே எல்லாரும் ஆட்டோமேட்டிக்காக நம்ப ஆரம்பிச்சிருவாங்க. இதை தான் நம்ம பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேரோட லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் வந்துக்கிட்டே இருக்குது. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எல்லாருமே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எப்படியெல்லாம் ஓவர் கம் பண்ணி வராங்க, அவங்களுக்கான நெகட்டிவான சூழ்நிலைகளை எப்படியெல்லாம் சேலஞ்சாக எடுத்து மாறி வராங்கங்கிறது ஈஸியாக தெரியுது. ஃபஸ்ட்டு கவுன்சிலிங் வந்ததுக்கும் அந்த 1 மந்த் முடியும் போதுமே அவங்கக்கிட்ட ஒரு மாற்றம் தெரியுது. அப்போது நம்மளோட எனர்ஜி வந்து சேஞ்ச் ஆயிடுச்சுன்னா எதை வேணாலும் நம்மளால் சேஞ்ச் பண்ண முடியும். நம்ம கேட்குறத யூனிவர்ஸ் எப்போ வேணாலும் கொடுப்பாங்க. அவங்க கொடுக்குற டைமில் கொடுத்துட்டு போட்டோம், நம்ம ஜாலியாக இருப்போம். நம்ம கேட்டது கேட்டாச்சு, கேட்டு முடிச்சாச்சு, ரொம்ப ஜாலியாக மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு விட்டாச்சு. நீ எப்போ கொடுக்குறியோ கொடு யூனிவர்ஸ், நான் ஹாப்பியாக இருக்க போகிறேன், நம்ம இருந்து பழகிடணும். அப்போ தான் நமக்கான எல்லாத்தையுமே நம்மளால் அட்ராக்ட் பண்ண முடியும். ஈஸியாக நம்ம லைஃப் வந்து ரொம்ப ஈஸிங்கிறதும் நமக்கு புரியும். லைஃப் வந்து ரொம்ப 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 ஈஸி.
ஈஸிங்கிற வேர்டை வந்து அடிக்கடி நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஏன் அப்படின்னா நம்ம மைண்ட் செட்டில் தான் எல்லாமே இருக்குது. ஒரு குழந்தை வந்து படிக்குதுன்னு வைங்களேன், ஒரு சப்ஜெக்ட் எடுக்குது, அது ரொம்ப ஈஸின்னு நினச்சா தான் அது சீக்கிரமாக படிக்கும். அதே சப்ஜெக்டை சீக்கிரமாக படிக்கிற குழந்தைகளும் இருக்காங்க. அப்போ அவங்களோட ஆட்டிடியூட் தான் அங்கே விஷயம், கரெக்டாக? அப்போ நம்மளோட மைண்ட் செட்டு தான் இங்கே எல்லாமே. நம்ம வார்த்தைகளை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். டெய்லி டெய்லி க்ரோ ஆகிட்டே இருக்கணும். நானுமே வந்து எப்போவுமே லேர்ன் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். ஏதாவது ஒரு வகையில் யூனிவர்ஸ் வந்து நமக்கு லேர்னிங்ஸ் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா நம்ம எல்லாருமே சாதாரண மனுஷங்க தான். ஸோ அதுக்கான லேர்னிங்ஸ் இருக்கும். அதெல்லாமே தாண்டி வரும்போது நமக்கு அங்கே ஹாப்பினஸ் இருக்கும். ஹாப்பியாக வாழ்கிறதுங்கிறது வந்து நம்ம மைண்ட் செட்டில் இருக்குது. அது ஒரு டெஸ்டினேஷனாக எல்லாருமே பார்க்குறோம். அப்படி கிடையாது. ஹாப்பினஸ்ங்கிறது ஒரு ப்ராசஸ். நீங்கள் ஹாப்பியாக இருந்தீங்கன்னா தான் அங்கே சக்ஸஸ் கிடைக்கும். எல்லாருமே சக்ஸஸ் கிடைச்சா தான் ஹாப்பியாக இருப்போம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருக்கும். கிடையாது. Happiness is the key to success. நீங்கள் ஹாப்பியாக இருந்தீங்கன்னா சக்ஸஸ் கிடைச்சிரும். ஏன்னா ஹாப்பியாக வாழ்கிறதே இங்கே சக்ஸஸ் தான். இந்த மாதிரி அற்புதமான சூழலில் நமக்கு எத்தனை வரங்கள் இருக்குது, அது எல்லாமே நம்ம நோட் பண்ணோம்னாலே நம்ம ரொம்ப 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 ஸ்பெஷலுங்கிறது தெரியும். நேற்று லைஃபோட கம்பேர் பண்ணுங்கள், ரொம்ப சந்தோஷமாக தெரியும். இன்றைக்கி நம்ம நிறைய லேர்ன் பண்ணியிருக்கோம், மென்டலி நம்ம க்ரோ ஆயிருக்கிறோங்கிறது தெரியும், யூனிவர்ஸ் நம்மளை வழிநடத்திக்கிட்டு இருக்காங்கங்கிறது தெரியும். நிறைய பேர் ஈஸியாக வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. இன்றைக்கி ஒரு பிரதருமே சொல்லியிருந்தாங்க, சிஸ்டர் மார்னிங் நீங்கள் ப்ரேயர் பண்ணிட்டு சொல்கிறதே எனக்கு மணி நிறைய க்ரோ ஆகுது, நிறைய பணம் வந்துக்கிட்டே இருக்குது, ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்குன்னு சொன்னாங்க. அப்போ அதை உணர்றவங்களுக்கு தான் அங்கே நடக்குது. ஜஸ்ட் அது வேர்ட்ஸாக எடுத்துக்கிறவங்களுக்கு அது இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் அதை உணர்றாங்க இல்லையா, ஓகே நம்ம ஒரு வேர்டு சொன்னால் அது நடக்கும், ஈஸியாக நடக்கும்னு சொன்னால் நடக்கும் அப்படின்னு நம்புறவங்களுக்கு அது ஈஸியாக கிடைக்குது. ஈவன் நானுமே இந்த மந்த் வந்து என்னோடய ஹஸ்பண்டோட இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் அட்ராக்ட் பண்ணியிருக்கேன், என் சிஸ்டரோட இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் அட்ராக்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா இந்த மந்த் வரணும்னு நான் வந்து கோல் வச்சிருந்தேன், அது எல்லாமே யூனிவர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஹெல்த் வைஸுமே நாங்கள் க்ரோ ஆகிட்டு இருக்கோம், அம்மா ஹீல் ஆகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அட்ராக்ட் ஆகுது. அது படிப்படிப்படியாக தான் நடக்கும். அதுக்கு பொறுமைங்கிற விஷயம் வந்து ரொம்ப முக்கியம். நம்ம பொறுமையாக இருக்க இருக்க லைஃப்பில் வந்து நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். பொறுமையாக இருந்து பழகுனா நிறைய விஷயங்களை நம்ம ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியும். அதுக்கான எனர்ஜியை யூனிவர்ஸ் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நம்ம கேட்குற எல்லாமே யூனிவர்ஸ் கொடுப்பாங்க. நிறைய நல்ல விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது, சொல்லிகிட்டே போகலாம். நிறைய நல்ல விஷயங்களை யூனிவர்ஸ் வந்து நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. நம்ம அதை உணரணும். யூனிவர்ஸ் கிட்ட மட்டுமே எதிர்பார்க்கணும். நம்ம இங்கே என்னென்னா சூழ்நிலைகளை, நமக்கான ஃபேவரபுளான சுச்சுவேஷனை, நமக்கான அன்பை மற்றவங்க கிட்ட எதிர்பார்க்கறது தான் இங்கே பிரச்சனை. ஆனால் கொடுத்துக்கிட்டு இருக்கிற யூனிவர்ஸ் கிட்ட நம்ம எதிர்பார்க்கறது இல்லை. யூனிவர்ஸ் சொல்கிறது என்னென்னா, எல்லா சூழ்நிலையிலும் என்ன மட்டும் நம்பு, என்ன மட்டும் டிபெண்ட் பண்ணு, உனக்காக நான் இருக்கேங்கிறத மட்டும்தான் யூனிவர்ஸ் சொல்கிறது. ஸோ அதை மட்டும் நம்பினோம்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி நமக்காக காத்துக்கிட்டு இருக்கு. நம்ம எல்லாருக்குமே நிறைய சக்ஸஸ் காத்துக்கிட்டு இருக்கு. நிறைய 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 சக்ஸஸ் ஸ்டோரி நம்ம போடுறோம். ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கும். எல்லாமே நமக்கு நல்லபடியாக நடக்குது. நம்ம எல்லாருமே பிரபஞ்சத்தோட செல்ல குழந்தைகள். Thank you, thank you, thank you friends, thank you universe.